அமெரிக்காவுடைய இல்லீகல் இமிகிரன்ஸை அரெஸ்ட் பண்றதுக்காக ட்ரம்பால உருவாக்கப்பட்ட ஐஸ் அப்படிங்கிற ஏஜென்சியை 37 வயது பெண்மணியை பிராட் டே லைட்ல சுட்டு கொன்னுருக்காங்க. மினியாபோலிஸ் அப்படிங்கிற நகரம் இந்த தாக்குதலுக்கு புதுசான நகரம் கிடையாது. இதுக்கு முன்னாடி 2020 ஜார்ஜ் ஃபிளாய்ட் அப்படிங்கிறவரை சுட்டு கொன்னு பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படிங்கிற விஷயம் ஸ்டார்ட் ஆன இடமே இதுதான். இதே இடத்துல ஐஸ் ஏஜென்ட்ஸோட வண்டியை போக விடாம தடுத்த அந்த லேடியை இவங்க ஷூட் பண்ணிருக்காங்க. Renee Good அப்படிங்கிற 37 வயதான அமெரிக்கன் பெண்மணி, அவங்க ஒரு லீகல் அமெரிக்கன் சிட்டிசன். இது நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஐஸ் ஏஜென்ட்ஸோட வண்டியை பார்த்ததும் அவங்க பேனிக் ஆனதுனால அவங்களோட வண்டியை புல் ஓவர் பண்ண முடியல. ஒரு ஆஃபீஸர் வந்து வண்டியோட டோரை ஓப்பன் பண்றாரு, பட் அவரால் ஓப்பன் பண்ண முடியல. இவங்க பேனிக் ஆகி வண்டியை திருப்ப ட்ரை பண்றாங்க. உடனே அந்த ஏஜென்ட் இவங்களோட பாயிண்ட் பிளாங்க்லேயே 3 டைம் ஷூட் பண்றாரு. அவங்க சம்பவ இடத்துல இறந்து போறாங்க. இறந்து போன இவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கு. அந்த மேலாத வகையில டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்து போன அந்த லேடி இந்த ஏஜென்ட்ஸ் மேல காரை விட்டு ஏத்த ட்ரை பண்ணாங்க, அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் அவங்க ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆங்கிள் அந்த ஏஜென்ட் இந்த லேடியை கிளியரா ஷூட் பண்றது தெரியுது. சம்பவ இடத்துல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் ஹெல்ப் பண்றதுக்கு முன் வராரு, பட் அவரையும் தடுக்கிறாங்க இந்த ஏஜென்ட்ஸ். மட்டும் இல்லாம அந்த சம்பவத்தை தட்டி கேட்ட எல்லார் மேலேயுமே தாக்குதல் நடத்துறாங்க அந்த ஏஜென்ட்ஸ். அமெரிக்கால மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் செக்யூரிட்டி இல்லைன்னு பார்த்தா இப்போ அமெரிக்கன்ஸ்க்கே செக்யூரிட்டி இல்லை. உலகத்துல எந்த இடத்துல மனித உரிமை அத்துமீறல் நடந்தாலும் அது முத ஆளா தட்டி கேட்கிற ஐநா சபையும் இந்த விஷயத்துல கையை கட்டிட்டு வாயை பொத்திட்டு இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. உங்களோட ஓட்டை யூஸ் பண்ணி ஒரு தப்பான தலைவரை சூஸ் பண்ணா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு நாம தான் உதாரணம். என்னதான் ஃபெடரல் கவர்மெண்ட் இதை வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொன்னாலும் அந்த சிட்டியோட மேயரும் சரி, போலீஸ் சீஃபும் சரி, மக்கள் பக்கம் தான் நிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட பல்வேறு மாகாணங்கள்ல லட்சக்கணக்கான பேர் ஐஸ் ஏஜென்ட்ஸ்க்கு அகேன்ஸ்டா போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மினசோடா அப்படிங்கிற இடத்துல மட்டுமே சுமார் 2000 ஐஸ் ஏஜென்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல்ஸ் வெளியில பொதுமக்கள் நின்று அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சத்தமா வந்து பேண்ட் வாசிக்கிறது, சத்தமா கத்துறது, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சத்தம் எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ that அந்த ஏஜென்ட்ஸால நிம்மதியா தூங்க முடியாது, அவங்கள நிம்மதியா விடக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு மக்களும் வந்துட்டாங்க. மட்டும் இல்லாம லோக்கல்ல இருக்க ரெஸ்டாரண்ட்ஸும் ஐஸ் ஏஜென்ட்ஸ்க்கு உணவு கொடுக்க மறுத்துட்டாங்க. அண்ட் இந்த நம்ம ஊர்ல டோயிங் வெஹிக்கல் இருக்கும்ல, அந்த மாதிரி தள்ளு வண்டி கடைகள் அங்கேயே இருக்கும். ஸோ அவங்க இந்த ஐஸ் ஏஜென்ட்ஸை பார்த்தாலே தூரமா அவங்களோட வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. ரொம்ப ஃபேமஸான ஹில்டன் ஹோட்டல்ஸ்மே ஐஸ் ஏஜென்ட்ஸோட புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டு அவங்களுக்கு ஹோட்டல் ரூம் தர மறுத்துட்டாங்க. அமெரிக்கா தன்னுடைய சிட்டிசனை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற கோவத்துல மக்கள் அமெரிக்கன் பிளாக்ஸ் எரிக்கிறத பார்க்க முடிஞ்சது. Renee Good எந்த இடத்துல கொல்லப்பட்டாங்களோ அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான பேர் மலர்களை வச்சு அவங்களுடைய அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாரு. ஈரான்ல போராட்டம் நடந்துட்டு இருக்கு அரசுக்கு அகேன்ஸ்டா. என்ன ட்வீட் பண்ணிருக்காருன்னா, அமைதியா போராடிக்கிட்டு இருக்க ஈரான் மக்களுக்கு அகேன்ஸ்டா யாராவது வன்முறையை கட்டவிழ்க்க ட்ரை பண்ணாலும் இல்ல அவங்களை கொல்ல நினைச்சாலும் அமெரிக்கன் ஆர்மி உங்களை காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதே அமெரிக்கா தான் வெனிசுவேலாவோட பிரசிடென்ட் பிடிக்கிறதுக்காக அப்பாவி மக்கள் 80ல இருந்து 100 பேரை கொண்டு இருக்காங்க. மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 7 கண்ட்ரிஸ் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க அமெரிக்கா. இவ்வளவு விஷயங்களையும் பண்ணிட்டு கடைசியில அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. அண்ட் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.